பொங்கல் எல்லாம் எப்படி போச்சு?
நல்லாத்தான் போச்சு.
என்னென்ன மீன் கொண்டு வந்திருக்கீங்க?
அப்படி போ. வவ்வால், பண்ணா கொடுவா, காணாங்கத்தை, எறா, சீலா.
காணாங்கத்தை, வேற என்ன மீன் சொன்னீங்க?
காணாங்கத்தை, வவ்வால், பண்ணா பண்ணா கொடுவா,
ஆ, பண்ணாவா? இதான் இது பேர் தான் பண்ணாவா?
பண்ணா கொடுவா. ஆமாம்,
ஆமாம், நான் இது ஒரே ஒரு வாட்டி தான் வாங்கியிருக்கிறேன்.
நல்லாயிருக்கும். இது சீலா.
எவ்வளோ இது? இந்த மீன் என்ன பேர்?
வவ்வால்
வவ்வால். வவ்வால் எவ்வளோ அது?
அறுநூத்தம்பது ரூபா.
ரைட்டு, போதுமா விலை?
இப்போ கம்மிக்கா. இவ்வளோ நாள் எட்நூறுரூவா, எழுநூத்தம்பது ரூபா அங்கேயே எடுக்கவே இல்லை.
ம்,
சரி, இன்னைக்கு ரெண்டு பேர் மூணு பேர் எடுப்பாங்க அப்படின்னு எடுத்துட்டு வந்தேன்.
வேற என்ன மீன்? சங்கரா மீன் ஏதாவது கொண்டு வந்திருக்கீங்களா?
சங்கரா மீன் ரொம்ப சின்னதுக்கா முந்நூற்றம்பது ரூபா சொல்கிறேன். இத்த தண்டி அதை வாங்கிட்டு வர ஆஞ்சா கூட அந்த கட்டுப்படி ஆகாது. இவ்வளோதான்.
அப்படியா? சரிங்க சரிங்க. இந்த வவ்வால் மட்டும் போடு, ஒரு அரை கிலோ போடு போதும்.
பெருசாக பார்த்து ஒன்று போடட்டுமா?
பெருசாக ஒன்றுன்னு பார்த்து போடு என் பேத்திக்கு.
அது அவ்வளோ நல்லாயிருக்கும்.
இது நல்லா முள் இல்லாத இருக்கும்.
ஆ, முள் இருக்கு, முள் இருக்காது.
ஏய், முள் இல்லாமல் இருக்கும், அதனால தான்ப்பா.
ஒரு வவ்வாலை காணுமே.
ஸோ
முன்ன இங்க சுத்தின்னு கிடந்தது, இப்போ அங்க வந்து சுத்தினே இருக்கும் அது.
வாய் இல்லாத ஜீவன் என்ன பண்ணுறது? நம்ம வீடியோ எடுக்கும்போது தான் எல்லாம் ப்ளூ கருன்னு வருவாங்க. என்ன அரை கிலோ நிற்கலையா?
இல்லை, அது இது கம்மியாக, இது பெருசாக தந்த மாதிரி இருக்கு.
சின்னதும் பெருசா இருந்தா போடு.
சின்னது பெருசு எங்கே இருக்கு?
இல்லையா?
சின்னதே எல்லாம் இன்னைக்கு எல்லாம் இன்னைக்குமா அதிசயமாக இவ்வளோ பெருசு பெருசாக எடுத்துன்னு
இல்லை, எல்லாம் பெருசு.
இல்ல, கொஞ்சம் பார்த்து வாங்கிட்டு வரணும்.
வந்துக்கிறாங்க.
ஆ, இல்லைக்கா, மீன் வரலக்கா.
விலை ஜாஸ்தி இல்ல, அன்னைக்கே விலை ஜாஸ்தியா தான் இருந்துச்சு.
அக்கா, இன்னைக்கோட இன்னைக்கு இப்படி சங்கரா அங்கே முந்நூற்றம்பது ரூபா.
அப்படியா?
இன்னைக்கு இது மா இந்த மாட்டு பொங்கல் இல்லை, கொஞ்சம்
மாட்டு பொங்கல் அன்னைக்கே.
இல்லை, மாட்டு பொங்கல்ல மீன் போய் பிடிச்சா தானே வரும்.
இன்னைக்கு.
ஆ ஆ.
மீன் பிடிக்கிறேன் பூரா ஒரு பத்து நாளைக்கு வரமாட்டாங்க.
ஓ, ஊருக்கு போயிருப்பாங்க.
ஊருக்கு போகிறவங்க பூரா வரமாட்டாங்க.
ஆமா ஆமா.
ஆமாம், ஊருக்கு போயிருப்பாங்கல்ல, நாளைக்கு தான் வருவாங்க.
நாளைக்கெல்லாம் வரமாட்டாங்க. எப்படி திங்க?
நாளைக்கு காணும் பொங்கல் இல்லை?
எப்படியா ரெண்டு நாள் ஆகும்.
ஆ,
ஆஹா, பத்து நாள் ஆகும்க்கா.
அப்படியா?
எப்போவுமே அவங்க வர பத்து நாள் ஆகும்.
ம்.
காணும் பொங்கல் இல்லை, யாரும் பெல் அடிக்கிறாங்க அதுக்குள்ள.
ஓ
இருக்கு வேலை
ஓ.
கடன் வாங்கிட்டீங்க.
ஐயோ, நல்ல
இல்ல, அது டீ சும்மா தண்ணி குடிச்சா கூட எனக்கு அப்படித்தான் வருது.
அவ்வளோ கேஸ் இருக்கு உடம்புல.
ஆ ஆ. தண்ணி குடிச்சாலும் வரும், தண்ணி குடிக்கிறதுனாலும் வரும். ஏப்ப வந்துக்கினே இருக்கும். அது வந்தாதான் எனக்கு வயிறு இதுவாகும்.
எவ்வளோ இது மொத்தம்? மொத்தம் இல்லை, ஒரு அரை கிலோ தானே வாங்கியிருக்கேன், அதனால் எவ்வளோ?
ஆமாம், முந்நூற்றி முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா.
முந்நூறுரூபா வாங்கிக்க போ. சும்மா இங்கே ஏதாவது பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா போட வேண்டியதில்லை, பத்து ரூபாய் இருபது ரூபாய். ஆ ஆ சரி ஓகே, எனக்கு வேறு இப்போ அடிச்சுக்கினே இருக்கு பெல்லு.
ஒரு
கேட்போம்.